வணக்கம் சார்.
வணக்கம் ஜெயச்சந்திரன்.
பொதுவாக நம்ம செய்திகளில் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பொதுநல வழக்கு, பொதுநல வழக்கு தொடர்ந்துருக்காங்க அப்படின்றத சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன, அது யார் தொடருவாங்க?
நீங்கள் சொல்கிறதுலேருந்தே வந்து அந்த வழக்கோட நோக்கம் தெரியுது. அதாவது பொதுநல வழக்குனா எனக்கும் அந்த வழக்குக்கும் குறிப்பிட்ட தனிப்பட்ட நோக்கம் எதுவும் கிடையாது. என்ன இல்லாமல் மற்றவங்களோட நலனுக்காக இந்த வழக்கை போடுறேன் அப்படிங்கிறது அந்த வழக்கோட நோக்கம். பொதுவாக ஒரு நீதிமன்றத்தை நாடி வரவங்க வந்து ஒரு ரெண்டு பேர் ரெண்டு பேரை பிரிக்கலாம். ஒன்று வந்து தன்னோட தனிப்பட்ட வழக்குகளாக வராங்க. இன்னொன்று தன்னோட தன்னோட வழக்கு மட்டும் இல்லாமல் தன்னை சார்ந்தவங்களோ அல்லது வந்து ஒரு சமூகத்தை சார்ந்த வழக்குகளுக்காகவோ வர்றது தான். அது இண்டிவிஜு இண்டிவிஜுவலாக வர கேசஸ் வந்து எதுவுமே பொதுநல வழக்கில் வராது. பொதுநல வழக்காக தாக்கல் செய்ய வரவங்க தனக்கும் இந்த இஷ்யூக்கும் வந்து தனிப்பட்ட ச தனிப்பட்ட விருப்பமோ அல்லது வந்து விளம்பர நோக்கத்துக்காக இந்த வழக்கை நான் போடலை அப்படிங்கிறத ஒரு முடிவு பண்ணிவிட்டு கோர்ட்டுக்கு வரணும். அந்த தனிப்பட்ட நோக்கத்துக்காக வராங்க இல்லை தன்னை விளம்பரப்படுத்திக்கணுங்கிற வராங்க அப்படின்னு நீதிமன்றம் கண்டுபிடிச்சிட்டாக்க அந்த வழக்கு வந்து பெரும்பாலான வழக்குகள் வந்து தள்ளுபடி செய்யப்படுது. இப்போல்லாம் நான் என்ன பெரும்பாலும் வந்து தள்ளுபடி செய்யப்பட்ட மட்டும் இல்லாமல் அபராதமும் விதிக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக ஒரு படி மேலே போய் அந்த சம்மந்தப்பட்ட நபர் வந்து அடுத்த ஒரு வருஷத்தோ அல்லது ஒரு மாதம் அல்லது ஒரு ஆறு மாதத்துக்கு வழக்கு தாக்கல் செய்ய முடியாத அளவுக்கான ஒரு கடுமையான உத்தரவுகளும் பிறப்பிக்கப்படுறாங்க. அதுமாரி உத்தரவுகளும் கடந்த ரெண்டு மூணு ஆண்டுகள் வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்குது. அது வந்து சிறந்த உதாரணமாக இருக்கும். பொதுநல வழக்குன்னு பார்க்கும்பொழுது எந்த ஒரு நபராக இருந்தாலும் வழக்கு தொடரலாம். அதாவது வழ நீதிமன்ற நடைமுறை தெரியுதோ தெரியலையோ, வழக்கு ஆவணங்கள் தயாரிக்காத அஃபிடவிட் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, அந்த நடைமுறை தெரியுதோ தெரியலையோ, யாராக இருந்தாலுமே வழக்கு தாக்கல் செய்ய பண்ணலாம். குறிப்பாக வந்து இந்த பொதுநல வழக்குன்றப்போ எந்த பிரச்சனைக்கு அப்புறம் இப்போ தன்னை சார்ந்துள்ள மக்கள், அதாவது தான் ஒரு பகுதியில் குடியிருக்கோம், அந்த பகுதியில் இருக்கிற ஒரு ஆக்கிரமிப்பு இருக்குது, அல்லது வந்து விதிமீறல் கட்டிடம் இருக்குது, அது சாலை வசதி இல்லை, போக்குவரத்து வசதி இல்லை, ஒரு மழை காலத்தில் வந்து தண்ணீர் தண்ணீர் தேங்கி இருக்குது, வீட்டுக்குள்ளே தண்ணி வருது, அந்த மாதிரி நோக்கத்துக்காக பெரும்பாலும் போடுறாங்க. அப்படி போடும்பொழுது அவங்க வந்து அந்த ஜென்யூனிட்டி வந்து ப்ரூவ் பண்ணணும் அஃபிடவிட் ஃபைல் பண்ணும்போதே. அதுக்கு முன்னாடி வந்து அரசு நிர்வாகம், இப்போ ஒரு ஆக்கிரமிப்புன்னு எடுத்துக்கோங்களேன், அது வந்து வருவாய்த்துறை நிலமாக இருக்கும். அந்த அந்த நிலத்தை பொறுத்தவரையிலும் வருவாய்த்துறை, உள்ளாட்சித்துறை இவங்க ரெண்டு பேர்ட்டையும் முதல்ல போய் அப்ரோச் பண்ணி ஒரு மனு கொடுத்துடணும், பரிந்துரை மனு, அதை ரெப்ரஸன்டேஷன் சொல்லுவாங்க. அப்படி கொடுத்துட்டு அந்த அது மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அந்த அரசு அதிகாரிகள் வந்து நான் ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம், நாலு வாரம் ஆறு வாரம் அவகாசம் கொடுக்கணும். அதுக்கு அந்த இடைப்பட்ட காலத்தில் நடவடிக்கை எடுக்கலை, மறுபடியும் நினைவூட்டல் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிறப்போ நீங்கள் நீதிமன்றத்தை நாடினீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற நிவாரணம் கிடைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லாமல் நேற்று மனு கொடுத்துட்டு இன்றைக்கி ஒரு நாள் காத்திருந்துட்டு நாளை மறுநாள் வந்து வழக்கு போட்டிங்க அப்படின்னா எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் கோர்ட்டுக்கு வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் கோர்ட்டை விட்டு வெளியில் போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் ஏற்படும். அதுதான் பொதுநல வழக்கோட நோக்கம். முக்கியமாக இந்த பொதுநல வழக்கு என்ன போடுறாங்கன்னா, அதை இங்கிலீஷில் சொல்லும்போதே தெரியுது, public interest litigation. ஆனால் பொதுநலன நோக்கத்தில் வந்து பொதுநலனை வந்து மனசில் வச்சுட்டு தான் அந்த வழக்கை போடுறேன், வேறு எந்த நோக்கமும் கிடையாது. இந்த உத்தரவு கொடுத்தீங்கன்னா என்னை என்ன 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 மாதிரி இருக்கிற பல பொதுமக்களுக்கு வந்து ஒரு உபயோகமாக இருக்கும் அப்படின்ற எண்ணத்தில் தான் அந்த பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்படுது.
நீங்கள் உங்கள் அனுபவத்தில் பார்க்கும்போது ரொம்ப முக்கியமான பொதுநல வழக்குகள், அதில் வந்த தீர்ப்புகள் மூலமாக சமூகத்தில் ஏற்பட்ட பெரிய மாற்றங்கள்லாம் இருந்திருக்கும். அந்த மாதிரி வழக்குகள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள்.
இந்த பொதுநல வழக்குகள் பார்க்கும்போது அதிகப்படியாக வந்து நான் ப பணியாற்றின அந்த பன்னிரெண்டு வருட காலத்தில் அந்த விதிமீறல் பேனர்கள் சம்மந்தமாக ஒரு நிறைய வழக்குகள், குறிப்பாக டிராஃபிக் ராமசாமி அதுமாரி உள்ள நிறைய பேர் வந்து வழக்கு போடுவாங்க. அதில் வந்து நீதிமன்றம் முக்கியமான உத்தரவுகளை போட்டிருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா விதிமீறல் கட்டடங்கள், அதுமாரி சாலை ஆக்கிரமிப்பு, அது அது அதிகமாக இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து புறம்போக்கு நிலங்கள் அபகரிப்பு, அது ஒன்று, அது ஒரு பகுதியில் இருக்குது. இது இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட நிறுவனங்கள் சார்ந்து அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம கூடங்குளம் அணு உலை அமைக்கிறது எதிர்த்து போடப்பட்ட வழக்குகள், அதே போல் ஸ்டெர்லைட்டு ஆலை மூடணும்னு சொல்லிட்டு போடப்பட்ட வழக்குகள், அதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான வழக்குகளாக பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் சொல்கிற பொதுநல வழக்குகள்லாம் இப்போ டிராஃபிக் ராமசாமி போன்றவர்கள் அதிகமாக போடுவாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதே நேரத்தில் யார் நினைச்சாலும் போய் ஒரு வழக்கு போட்டுற முடியுமா? அதுக்கு செலவு நிறைய ஆகும்னு சொல்லுவாங்க. எனக்கு யாரையும் அட்வொகேட்டு தெரியாது, இந்த கோர்ட்டு பக்கமே போனதில்லை அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு அக்கறை இருக்குது, டிராஃபிக்கில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இல்லை ரோட்டில் இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஒரு வழக்கு போடணும் அப்படின்னா அதுக்கான நடைமுறை என்ன?
நீதிமன்றம் நாடுவதற்கு வந்து அந்த தனிப்பட்ட நபராக ஒரு நீதிமன்றத்தை நாடுவதற்கும், அதாவது தனிப்பட்ட வழக்கில் ஒரு ஒரு குடும்பம் சார்ந்தோ அல்லது ஒரு நிறு நிறுவனத்தினோட போ எதிர்ப்பு சம்மந்தமோ நீதிமன்றத்தை நாடுவதற்கு தனி நடைமுறை, அவங்க வந்து ஃபைல் பண்ணுறது எல்லாமே வேறு வேறு மாதிரி இருக்கும். ஆனால் அந்த பொதுநல வழக்குங்கிறது வந்து ரொம்ப எளிதான நடைமுறை தான். ஒரு எழுநூற்றம்பது ரூபா தான் ஆரம்ப கட்ட கட்டணம். அந்த எழுநூற்றம்பது ரூபா இருந்தாலே வந்து ஒரு பொதுநல வழக்கு போடலாம். ப்ளஸ் வந்து பேட்டான்னு சொல்லுவாங்க. அது வந்து கேஸோட க ரெண்டு ரெஸ்பாண்ட் எத்தனை ரெஸ்பாண்டன்ட் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வைக்கணும். கேஸ் ஃபைல் பண்ணும்போது டிவிஷன் பெஞ்சில் தான், அதை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பொதுநல வழக்கு, இந்த பொதுநல வழக்கு என்பது வந்து தலைமை நீதிபதி அமர்வில் தான் அனைத்துமே விசாரணைக்கு வரும். அப்படி இருக்கும்போது தலைமை நீதிபதி அமர்வுங்கும்போது இரண்டு பேர் இருப்பாங்க. அதனால் நீங்கள் ஃபைல் பண்ணுற காப்பி, அந்த பெட்டிஷன் காப்பி வந்து குறைந்தபட்சம் ரெண்டு இருக்கணும். ரெண்டு ஜட்ஜஸ்க்காக ரெண்டு, ப்ளஸ் வந்து கவர்மெண்ட் அரசு தரப்பு வழக்கறிஞர்களுக்காக ரெண்டு காப்பி, குறைந்தபட்சம் நாலு காப்பி வைக்கணும். எதிர்மனுதாரர்களுக்கு நோட்டீஸ் பிறப்பிக்கப்படும் பட்சத்தில் அவங்களுக்கு ச காப்பி பேட்டா கட்டி காப்பி சர்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் மினிமம் ஒரு எழுநூற்றம்பது ரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபாய்க்குள்ளே இருந்தாலே ஒரு பொதுநல வழக்கு வந்து நம்ம தாக்கல் செய்ய முடியும். இப்படி தாக்கல் செய்யும் பொழுது நீங்கள் வந்து ஒரு எனக்கு வந்து எல்லாமே சட்ட ரீதியாக தெரிஞ்சிருக்கணும், சட்ட விதிகள் தெரிஞ்சிருக்கணும், பிரிவுகள் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்குள்ள குறைகள் வந்து நீதிமன்றத்தில் திறமை திறம்பட எடுத்து சொல்கிற அளவுக்கு ஒரு த நபராக இருந்தால் போதும். அதுக்கு வக்கீலாக இருக்கணும், இல்லை ஒரு கிளர்க்காக இருக்கணும், இல்லை வந்து ஒரு அரசு பணியிலேருந்து ஓய்வு பெற்று அந்த அனுபவம் இருக்கணும் அப்படிங்கிறது, இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறலாம் ஒரு தேவையில்லாத ஒன்று தான். அதெல்லாம் இருந்தாக்கா உங்களுக்கு ஒரு அடிஷ்னல் பெனிஃபிட் தானே தவிர, எந்த விவரங்களும் தெரியாத ஒரு ஒரு நபர், பொதுநல நம்ம கருத்தில் வச்சிருக்கிற ஒரு நபர் வந்து நீதிமன்றத்தில் நாடினாலே அந்த பொதுநல வழக்கு வந்து சரியான பாதையில் வந்து நீதிமன்றத்தால் எடுத்துகிட்டு போகப்பட்டிருக்கும். இதுக்கு வந்து பல உதாரணங்களையும் நாங்கள் பார்த்துருக்கேன். ஒரு சேலம் பக்கத்தில் நினைக்கிறேன், ஒரு தண்ணி தொட்டி இருக்குது, அங்கேருந்து என்னோடய தெருவுக்கு வந்து தண்ணி வர மாட்டேங்குது. ஒரு ஒரு முதியவர் வந்து தலைமை நீதிபதிக்கு அட்ரஸ் பண்ணி ஒரு லெட்டர் எழுதுறாரு. ஒரு போஸ்ட் கார்டில் தான் அந்த லெட்டர் வருது. அந்த வழக்கை வந்து தலைமை நீதிபதி எடுத்து பொதுநல வழக்காக மாற்றி சூமோட்டோ சூமோட்டோ பில்லுன்னு சொல்லுவாங்க, தானாக முன் வந்து பொதுநல வழக்காக எடுத்துக்கிறது, சூமோட்டோ பிஏஎல்லாம் எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி எடுத்து நீதிம அரசுகிட்ட விளக்கம் கேட்டு அந்த தண்ணி வசதி கொடுக்கப்பட்டிருக்கிறது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இதை வந்து ஒரு போஸ்ட் கார்டு மூலியமாக ஒரு எது பிஏலாம் வருது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அது அந்த அது வந்து ஒரு நடைமுறை அப்படின்னாக்க, ஒரு அஃபிடேவிட் வந்து சில பேருக்கு ப்ரிப்பேர் பண்ண தெரியாது. ஒரு லெட்ரு மாதிரி எழுதுவாங்க. லெட்ரு மாதிரி எழுதி இப்போ இப்போ டிராஃபிக் ராமசாமி போடுற பெரும்பாலான கேஸ் பார்த்தீங்கன்னா அவரோட அஃபிடேவிட்டே வந்து ஒன்றரை பக்கம் தான் இருக்கும். ஒரு பக்கம் வந்து அவரை பற்றி சொல்லுவார், அவர் பேர் இருக்கும், ரெஸ்பாண்டன்ட் இருக்கும். அடுத்த பகுதியில் வந்து அவர் எங்கள் அவர் பேர், ஏஜ், என்ன என்ன டாக்டரேட் அவர் வாங்கினார்ல அது வரலும் சொல்லியிருப்பார். பின்னாடி பக்கம் ஒரு பேராகிராஃப் மட்டும்தான் அவங்க ப்ரேயர் இருக்கும். அதில் என்னென்னா இந்த இடத்துல பேனர் வச்சுருக்காங்க அகற்றுங்க, இந்த இடத்துல விதிமீறல் கட்டணம் இருக்குது அகற்றுங்க, அது ஒரு தான். அதுவும் வந்து நீதிபதிகள் வந்து என்டர்டைன் பண்ணுறாங்க. அது வந்து நம்பராகவே வந்துடும். டிராஃபிக் ராமசாமி இந்த ஃபார்மேட்டில் ஃபாலோ பண்ணுவார், வேறு ஏதாவது டாக்குமெண்ட்லாம் பக்காவாக அவர்கிட்ட இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கையில் அது வந்து ப்ராசஸ் பண்ணுறாங்க. சில மாரி சில இடத்துல வந்து அவர் ப்ராப்பராக இல்லை, இது வந்து தப்பான மோட்டிவோட போய் போட்டிருக்காருன்னா அப்போ அவருக்கும் அபராதம்லாம் விதிச்சிருக்காங்க. ஏன்னா டிராஃபிக் ராமசாமி வந்து பெரும்பாலும் பேனரு விதிமீறல் பேனர் மேலே நடவடிக்கை எடுத்து க வழக்கு போடுவார். சில இடத்துல வந்து பிளேடை வச்சு கிழிக்கிற அந்த அந்த காட்சியில் நம்ம நிறையா பார்த்துருக்கோம். பேனர் தான் கிழிச்சிட்டு வந்து அடுத்தப்புறம் கேஸே போடுவார் கோர்ட்டில், இந்த மாதிரி கிழிச்சேன் நான் இதில் வந்து கே ரிமூவ் பண்ணுங்கள், ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்லி போடுவார். அந்த மாதிரியும் பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ப்ராப்பர் அஃபிடேவிட் மூலியமாகவும் போடலாம். அதாவது இந்த பொதுநல வழக்கு போடும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க, இந்த நீதிமன்றம் வந்து ஆர்டிகல் டூ டுவெண்ட்டி சிக்ஸ் படி நீதிமன்றத்துக்கு வழங்கிய பவர் படி நான் இந்த கோரிக்கை கேட்குறேன், அது இல்லாமல் உங்களால் என்ன உத்தரவு பிறப்பிக்க முடியுமோ அதையும் பிறப்பிங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையோட ஃபைல் பண்ணுவாங்க. அதுலேயும் வந்து நீதிமன்றம் பிறப்பிக்கும். அதனால் பொதுநல வழக்கு அப்படின்னு போடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எந்த சுயநலமும் இல்லாமல் இந்த வழக்கு போடுறேன் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணணும். இந்த உத்தரவு பிறப்பிட்டிங்கனாக்க இந்த சமூகத்துக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஆர்குமெண்ட் மூலியமாகவும் சொல்லணும். இந்த பொதுநல வழக்கு ஃபைல் பண்ணும்போது இப்போ என்ன நடைமுறை இருக்குன்னா, இப் இப்போ யார் யார் ஃபைல் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு அட்வொகேட் ஃபைல் பண்ணுறாங்க, இல்லைன்னா ஒரு பெட்டிஷனர் வச்சு ஒரு அட்வொகேட் மூலியமாக வர்றாங்க. அப்படி இல்லைன்னா பார்ட்டி இன் பர்சன் சொல்லுவாங்க. அதாவது எனக்கு வந்து நான் வழக்கறிஞர் கிடையாது, ஒரு பொதுஜனம், எனக்கு வந்து இந்த கேஸில் வந்து நானே ஆர்கியூ பண்ணிக்கிறேன் அப்படிங்கும்போது அந்த பொதுநலக்கு தாக்கல் செய்யும்போது வரும்போது ஒரு கமிட்டி மாதிரி இப்போ ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அட்வொகேட் இருந்தாக்க அவங்க வக்காலத்து மட்டும் ஃபைல் பண்ணி பண்ணால் போதும். அட்வொகேட்டாக இல்லாமல் அந்த அட்வொகேட்டே பார்ட்டி இன் பர்சனாக இருக்கும்போதோ அல்லது அட்வொகேட் படிக்காதவர் ஒரு பார்ட்டி இன் பர்சனாக அப்பியர் ஆகும்போதோ high court இல் ஒரு கமிட்டி இருக்குது. இந்த ரிஜிஸ்டார்லாம் இருப்பாங்க ஒரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக. அது அசிஸ்டன்ட் எக்ஸாமினர் தான் நம்மளோட அஃபிடவிட் போகும். அவர் எக்ஸாமின் பண்ணி அனுப்பிச்சாங்கன்னா அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் ரிஜிஸ்டார், அதுக்கப்புறம் ஜாயின்ட் ரிஜிஸ்டார், அப்புறம் ஜுடிஷியல் ரிஜிஸ்டார்னு இருப்பாங்க. அவங்கள்ட்ட ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகும்போது நம்மக்கிட்ட ஒவ்வொருத்தரையுமே ஒவ்வொரு ஆங்கிளில் பேசுகிறாங்கல்ல, அவங்க வந்து இந்த கேஸை வந்து இவர் நடத்துவாரா, நீதிபதிகளுக்கு நீதிபதிகள்கிட்ட பேசுகிறது கான்வர்சேஷன் எப்படி இருக்கும், வார்த்தைகள் பரிமாற்றம்லாம் எப்படி இருக்கும், இவரால் கேஸ் நடத்த முடியும்னா நீங்களே பார்ட்டி இன் பர்சனாக அப்பியர் ஆகுங்கன்னு அலோவ் பண்ணிவிடுவாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பார்ட்டி இன் பர்சனாக அப்பியர் ஆகுங்க, நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம், ஒரு அட்வொகேட் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க, தமிழ்நாடு லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டின்னு இருக்குது, high court பில்டிங் பக்கத்துலேயே இருக்குது, அதில் தான் கேம்பஸில் அங்கே இருக்குது, நீங்கள் அதை அப்ரோச் பண்ணுங்கள், ஒரு அட்வொகேட் அப்பாயின்ட் பண்ணிக்கோங்க அப்படிம்பாங்க. இல்லைனா இண்டிவிஜுவலாக நீங்கள் அப்பாயின்ட் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல் ஒரு சஜஷன் கொடுப்பாங்க. அதனால் அது மாதிரியும் நம்ம போகலாம். இல்லை என்னால் பார்ட்டி இன் பர்சனாக திறம்பட வாதாட முடியும் அப்படின்னா அது மாதிரியும் பண்ணலாம். இப்போ அது மாதிரி பார்ட்டி இன் பர்சனாக பண்ணுறவங்களும் நிறையா இருக்காங்க, ஏற்கனவே இருந்துட்டு இருக்காங்க, இப்போயும் நடத்திட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் பொதுநல நோக்கத்தோட வழக்கு தொடரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களோட கேஸை வந்து திறம்பட எடுத்துகிட்டு போக முடியும், பொது நலனுக்காக தான் நான் அந்த வழக்கை போட்டிருக்கேன் அப்படின்னு நிரூபிச்சிங்கனாலே ஒரு ச சக்ஸஸ்ஃபுல்லான கேஸாக அது அமைஞ்சிரும்.
சுவாரஸ்யமான விஷயங்கள் ஏதாவது இருக்குமா? இந்த மாதிரி வழக்கு போடுறாங்க, வழக்கு போடும்போது நீதிபதிகள் அதை கவனித்து சுவாரஸ்யமாக இருந்ததோ இல்லை கண்டித்த விஷயங்களோ அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள்.
இப்போ இந்த பொதுநல நோக்கத்தில், அதாவது இந்த தாது மணல் கொள்ளை வந்து நடைபெறுது, அது மேலே புகார் மேலே புகார் கொடுத்தேன், மாவட்ட ஆட்சியர்கள்ட்ட புகார் கொடுத்தேன், அரசு அதிகாரிகிட்ட புகார் கொடுத்தேன், எந்த நடவடிக்கையும் எடுக்கலன்னு ஒருத்தர் கேஸ் போடுறாங்க. ஒரு ப்ரொஃபஸர் வந்து கேஸ் போடுறார். இது வந்து பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்டோடு இருக்குது, அதனால் நான் வந்து கோர்ட்டே வந்து இந்த கேஸை வந்து நாங்கள் சூமோட்டாவாக எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கேஸை எடுத்து டீல் பண்ணிட்டு இருக்காங்க high court. அதுமாரி நிறையா வழக்குகள் இருக்குது. இந்த பொதுநல வழக்குகள் போடும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, கோர்ட்டில் வந்து ஆர்கியூ பண்ணும்போது ச பெரும்பாலான ஜட்ஜஸ் வந்து அந்த கேஸ் கட்டை வந்து படிச்சுட்டு வந்துடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த சே அவங்க அவங்க வீட்லேயோ இல்லை சேம்பர்லையோ அந்த கேஸ் கட்டை படிச்சுட்டு வந்துட்டு இது வந்து ஜென்யூனிட்டி இருக்கா இல்லையான்னு முடிவு பண்ணிட்டு வந்துடுவாங்க. அந்த கேஸை அடுத்ததுலேயே ஹியர் பண்ணுமா இல்லை ஆரம்ப கட்டத்துலேயே அந்த கேஸை டிஸ்மிஸ் பண்ணுமான்ட்டு. அப்படி பண்ணும்போது சில கேஸ் வந்து ஆரம்ப கட்டத்துலேயே டிஸ்மிஸ் ஆகும். அப்படி டிஸ்மிஸ் ஆகும்போது கேட்பாங்க, ஏன் இந்த தேவையில்லாமல் இந்த கேஸ் போட்டிருக்கீங்க, உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்குது, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இண்டிவிஜுவல் பிரச்சனை வந்து ஏன் வந்து பொதுநல வழக்கில் வந்து கொண்டு வரீங்க அப்படிங்கிறலாம் கேள்வி கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது தான் சில இது வந்து அபராதத்தோட அவர் வந்து நான் பொதுநலனோட தான் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தப்பான தகவலையோ அல்லது வந்து நீதிமன்றத்துக்கு இல்லை அரசு வழக்கறிஞர் மூலமான ஒரு தகவலையோ நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கும் பொழுது இந்த பெ பெட்டிஷனர் வந்து தவறான நோக்கத்தோட போட்டிருக்காரு, இதில் பொதுநல வழக்கு நோக்கத்தோட இல்லை, அதனால் டிஸ்மிஸ் பண்ணேன்னு சொல்லிட்டு ஒரு அபராதத்தோடய தள்ளுபடி பண்ணியிருப்பாங்க. அப்படி அபராதம் விதிக்கும் பொழுது கூட கூட பேசுனாங்க, ஏன்னா அபராதம் வேண்டாம் அப்படின்னாங்கன்னா அபராதத்தை கட்டு செலுத்துறது மட்டும் இல்லாமல் இனி ஒரு குறைந்தபட்சம் ஒரு மாதம் இல்லை ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷத்துக்கு வந்து நீ கேஸே ஃபைல் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஆர்டரையும் நான் போடுறேன். அந்த மாதிரி நடந்திருக்குது. சில கேசஸில் வந்து பொதுநல வழக்குன்ற அடிப்படை இல்லாமல் நார்மலாக ரிட் பெட்டிஷனாக ஃபைல் பண்ணியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அதில் பொதுநல நோக்கம் இருக்குது அப்படின்னு நினச்சதுனாக்க அது வந்து க பில்லாவே நாங்கள் ட்ரீட் பண்ணின்னு எடுத்துகிட்டு போகிறோம் அந்த கேஸை அப்படின்னும் கோர்ட்டு முடிவு பண்ணும். அது வந்து அந்த தலைமை நீதிபதி யார் அந்த நீதிபதிகள் விசாரிக்கிறாங்களோ அவங்க முடிவு பண்ணுறது.
நன்றி சார்.
நன்றி.